மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்தில் குரு அமர்வதால் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலைக்கும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து வருவாயை மிகைப்படுத்தும் வழி கிடைக்கும். இரண்டாம் இடத்தில் அமர்ந்த குரு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கேட்ட இடத்தில் கடன்கள் கிடைக்கும். விரும்பிய வேலை மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். எட்டாம் இடத்தை பார்ப்பதால் மறைமுக தனலாபம், திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. வீண் பழி, அவமானம், வம்பு வழக்குகளில் இருந்து விடுபடும் நேரம் இது. கோர்ட்டு கேசுகளில் சாதகமான தீர்ப்பு உண்டு. வெளிநாடு வேலைக்கு செல்ல முயற்சி செய்பவர்களுக்கு முயற்சிகள் பலிதமாகும் நேரம் இது. ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் தொழிலில் இருந்த மந்த நிலை மாறி முன்னேற்றம் அதிகரிக்கும். சிலருக்கு புதிதாக தொழில் ஆரம்பிக்கும் எண்ணம் தோன்றும். உடல்நிலை பாதிப்படைந்து நீண்ட நாள் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டிருப்பவர்கள் உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டு. திருமண வயதை எட்டியவர்களுக்கு திருமணம் நடந்து குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவர். கல்லூரி படிப்பை முடித்து வேலை தேடிக் கொண்டிருப்பவர்கள் புதிய வேலை பெறுவர். பள்ளி மாணவர்கள் படிப்பில் ஆர்வமும் முன்னேற்றமும் காணும் வருடம் இது. மேஷராசி பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம், சீமந்தம் போன்ற சுப காரியங்களை நடத்தி பார்க்கும் நேரம் இது. மொத்தத்தில் மேஷ ராசியினருக்கு தொட்டது துலங்கும் பொன்னான நேரம் இது.